ஏதோ பிஎஸ்பி என்கிற கட்சி தமிழ்நாட்டில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது, அதோட தலைவராக armstrong இருக்கார், அந்த கட்சியோட வளர்ச்சி பிடிக்காம armstrong கொன்னுட்டாங்கன்ற அந்த பாயிண்ட் அங்கே இல்லை. ராஜசேகர்னு ஒருத்தர் வந்து தலைமறைவாக இருக்கார் துபாயில், அவரை வந்து இந்தியா கொண்டுறதுக்கான உதவிகளை மத்திய அரசு செய்ய மாட்டேங்குது. அதை விட்டுட்டு selvaperunthagai மேலே பாயறதுல என்ன அர்த்தம் இருக்குது? அது அண்ணாமலையின் திட்டமிட்ட திசை திருப்பும் வேலை. ஆக்சுவலாக அதில் இருக்கிற ஆர் கே சுரேஷோ ஹரீஷ்னு ஒருத்தர் விளையாட்டுத்துறை செயலாளராக இருந்தாராம், அவர் அதை ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டார். இந்த மாதிரி ஆர் கே சுரேஷ், ஹரீஷ் போன்றவர்கள்லாம் வந்து பாஜகவோட தொடர்புல இருக்கிறதுனால மக்கள் வந்து ஆருத்ராவுக்கும் பாஜக பிரமுகர்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா பேசுகிறாங்க. பாஜகவில் தான் வந்து எந்த ப கட்சியிலையும் இல்லாத பிரிவெல்லாம் பாஜகவில் தான் இருக்குது. என்னென்ன பிரிவெல்லாம் வச்சிருக்கு, சிந்தனையாளர் பிரிவு, சிந்தனையை தூண்டுறவர்கள் பிரிவுன்னு பல விஷயங்கள் வச்சுருக்காங்க.
சார், தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு பிஜேபி காங்கிரஸ் மோதலா உருவெடுத்திருக்குதே, இந்த மாதிரி வார்த்தை போர், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து அண்ணாமலையால் திசை திருப்பப்பட்ட ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அதாவது வந்து armstrong கொலை என்பது நிச்சயமாக ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு கொலை. அது வந்து நடு ரோட்டில் அவரை வெட்டி கொன்னாங்கன்றது கேட்கறதுக்கே வந்து ரொம்ப கவலை தரக்கூடிய ஒரு விஷயம். போலீஸுடைய ஃபெயிலியர், இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் எல்லாமே இருக்குது. அது அந்த கொலை எப்படி நடந்தது? அது தனிப்பட்ட விரோதம் காரணமாக நடந்ததா? இல்லை அது நிச்சயமாக அது அரசியல் கொலை கிடையாது. ஏதோ பிஎஸ்பி என்கிற கட்சி தமிழ்நாட்டில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது, அதோட தலைவராக armstrong இருக்கார், அந்த கட்சியோட வளர்ச்சி பிடிக்காம armstrong கொன்னுட்டாங்கன்ற அந்த பாயிண்ட் அங்கே இல்லை. ஸோ வேறு ஏதோ ஒரு காரணங்கள் அதுக்கு இருக்குது. அதனால் வந்து அந்த இன்ஃபேக்ட் அந்த கட்சியே வந்து armstrong என்கிற நபருக்கு இருந்த செல்வாக்கை அடிப்படையாக வைத்து தான் பிஎஸ்பி என்கிற கட்சியே தமிழ்நாட்டில் இருந்தது. அவருக்கும் சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் ஒரு இடத்துல செல்வாக்கு இருந்தது தவிர வேற எங்கேயும் செல்வாக்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் எதற்காக கொலை செய்யப்பட்டார், ஏன் கொலை செய்யப்பட்டார் என்பதை முழுவதும் ஆராய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த பாயிண்டில் பார்க்கும்பொழுது தான் அவருடைய மரணத்துக்கு போன selvaperunthagai போன்றவர்கள் அல்லது திருமாவளவன் போன்றவர்கள், அவர் கூட ரொம்ப நெருங்கி பழகின பலர் வந்து பலர் வந்து பூவை ஜெகன்மூர்த்தி போன்றவர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இதுவரையும் சரண்டர் ஆனவங்களை நீங்கள் உண்மை குற்றவாளிகளாக பார்க்காதீங்க, அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க என்ன இருக்காங்கன்னு பாருங்கள், உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை எல்லாருமே சொன்னாங்க. அப்போ selvaperunthagai ஒரு வார்த்தை என்ன சொன்னார்னா, இந்த கொலை சம்பவத்தில் வந்து ஆருத்ரா கோல்டு நிறுவனம் பேர் அடிபடுது, அந்த பணத்தை வந்து ரெண்டு விதமாக அடிபடுது. ஒன்று, அந்த பணத்தில் வந்து armstrong ஏதோ பங்கு போடுறதுக்கு கேட்டார் அப்படின்னு ஒரு அடிபடுது. இன்னொன்று, இல்லை இல்லை armstrong வந்து டெபாசிட்காரர்களுக்கு வந்து பணத்தை வாங்கி கொடுக்க ட்ரை பண்ணார், அது ஆருத்ராவுக்கு பிடிக்கல. அவங்க வந்து ஆற்காடு சுரேஷ்கிட்ட சொன்னாங்க, அவர் மூலமாக ஏதோ ஒன்று இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துக்க நடக்க போகிறதா இருந்தது. அதுக்குள்ளேயே armstrong அதுக்குள்ளேயே ஆற்காடு சுரேஷே யாரோ கொலை பண்ணிட்டாங்க, அதுக்கு பழியாக அவங்க தம்பி வந்து armstrong கை கொலை பண்ணிட்டாருன்றது பொதுவாக பேசப்படுற ஒரு விஷயமா இருக்குது. அப்போது இந்த விஷயத்தில் வந்து ஆருத்ரா கோல்டு என்கிற நிறுவனத்தின் பெயர் அடிபடுது என்பது உண்மை, அது எல்லாருமே பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது selvaperunthagai என்ன சொன்னார், இந்த பதினோரு பேர் கைதானவங்களில் ஒருத்தர் வந்து திருநின்றவூர் பாஜக மண்டல் தலைவர் ஆக்சுவலாக அவரை அவர் கைதாகிருக்கார். அதனால selvaperunthagai என்ன சொன்னார், இதில் பாஜக ஆட்கள் கைதாகிருக்காங்க, அதே மாதிரி ஆருத்ரா பேர் அடிபடுது, ஆருத்ராவோட தொடர்புடையவர்கள்லாம் பாஜகவில் இருக்காங்க, ஹரீஷ் பாஜகவில் இருக்காரு, ஆர் கே சுரேஷ் பாஜகவில் இருக்காரு, மகா இது ராஜசேகரன் ஒருத்தர் வந்து தலைமறைவாக இருக்கார் துபாயில். அவரை வந்து இந்தியா கொண்டுறதுக்கான உதவிகளை மத்திய அரசு செய்ய மாட்டேங்குது, தமிழ்நாடு பொருளாதார குற்றப்பிரிவு போலீஸ் என்ன முயற்சி பண்ணாலும் நடக்க மாட்டேங்குது அப்படின்லாம் வந்து ஒரு ஏற்கனவே விஷயங்கள் பலது இங்கே போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதை அடிப்படையாக வச்சு தான் selvaperunthagai சொல்கிறாரு, ஆருத்ரா பற்றியும் விசாரிக்கணும், அதை ஒரு தொடர்பு பற்றியும் விசாரிக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். இதை வந்து அடுத்த நாள் அண்ணாமலைகிட்ட கேள்வியாக கேட்குறாங்க நிருபர்கள், இது மாதிரி ஆருத்ரா பற்றியும் விசாரிக்கணும்னு சொல்கிறாரு அப்படின்னா பாஜகவில் ரவுடிகள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு, இது மாதிரி விசாரிக்கணும்னு சொல்கிறாரு, கைதானவங்களில் பாஜக ஆட்கள் இருக்காங்க, ஸோ இந்த கொலைக்கும் பாஜகவுக்குமான தொடர்பு என்னன்னு பார்க்கணும், ஆருத்ராவுக்கும் இதுக்கும் தொடர்பு என்னன்னு பார்க்கணும் அப்படின்றது selvaperunthagai பேசுகிற பேச்சு. அந்த வந்து அண்ணாமலையோட கேள்வியாக கேட்டால் ஒரு பொறுப்புள்ள ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து ரிட்டையர் ஆன நீங்கள் என்ன பதில் சொல்லணும் ஆக்சுவலாக? அப்படியா, அப்படி ஒரு பேச்சுக்கள் இருக்குமானால் போலீஸ் வந்து உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்கட்டும், யார் வந்து இதில் தவறு செஞ்சிருந்தாலும் அவங்க தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், போலீஸ் வந்து எந்த விசாரணை வேணால் மேற்கொள்ளட்டும், என்னாலான உதவியை நான் செய்கிறேன், அதுதான் ஒரு தலைவர்கிட்டேருந்து எதிர்பார்க்குற ஒரு விஷயம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? selvaperunthagai என்ன பெரிய ரவுடியா? அவர் ரவுடி லிஸ்ட்டில் இருக்காரா? அவர் ஹிஸ்ட்ரி ஷீட்டர், அவர் அவர் என்ன டிஜிபியா? அவருக்கு எல்லா ரவுடியும் தெரியுமா? அவர் தான் ரவுடி மூலமாக எல்லா வேலையும் செய்கிறாரா அப்படின்னு selvaperunthagai வந்து பர்சனலாக டார்கெட் பண்ணி அவரோட கேரக்டர் அசாசினேட் பண்ணுறார். selvaperunthagai மேலே ஏகப்பட்ட கேஸ் இருந்திருக்கலாம் கடந்த காலத்தில், அது இன்னைக்கு இருக்கா இல்லையானு நமக்கு தெரியாது. ஆனால் உடனே அவர் என்ன சொல்கிறாரு, நீ என்ன எப்படி சொல்கிறேன்னா உங்க மேலே வழக்கு தொடரணும் அதுன்னு அவர் சொல்கிறார். உடனே உடனே இவர் என்ன உன் மேலே இருக்கிற பட்டியல் பாருன்னு ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து கொலை வழக்கு, கொலை முயற்சி அதெல்லாம் போடுறாரு. அந்த வழக்கெல்லாம் அதெல்லாம் உண்மையாக கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் விஷயத்துக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? விஷயம் என்ன? இதில் ஆருத்ரா பேர் அடிபடுது, விசாரிக்கணும்னு சொல்கிறாரு selvaperunthagai, கைதானவர் ஒருத்தர் பாஜக இருக்காரு, அதை விசாரிக்கணும்னு சொல்கிறாருன்னா அதை விட்டுட்டு selvaperunthagai மேலே பாயறதுல என்ன அர்த்தம் இருக்குது? அது அண்ணாமலையின் திட்டமிட்ட திசை திருப்பும் வேலை ஆக்சுவலாக. இது வந்து அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, ஏதாவது ஒன்று இப்படி பேசினா, நெகட்டிவாக பேசினா நமக்கு மக்கள் ஆதரவு, நம்மளை வந்து நம்ம மக்கள் ஆகா இன்னும் தைரியமாக பேசுகிறான் பாரு அப்படின்னு நினைப்பான். ஆனால் நீங்கள் அபத்தமாக பேசுகிறீங்க ஆக்சுவலாக. இதை கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா நீங்கள் அபத்தமாக பேசுகிறீங்க. உன்னை கேட்ட கேள்வி என்ன, உங்களை கேட்ட கேள்வி என்ன, நீங்கள் சொல்கிற பதில் என்ன? selvaperunthagai என்ன உங்ககிட்ட சவால் விட்டாரா? நீ ஒரு ரவுடின்னு உங்களை பார்த்து சொன்னாரா? பாஜகவில் ரவுடிகள் இருக்காங்கன்னு சொன்னார். ரவுடிகள் இருக்காங்கன்னு அண்ணா selvaperunthagai மட்டுமா சொல்கிறாரு? பாஜகவில் நான் இருக்கிற வரையும் சமூக விரோதிகள் சேர்ந்ததே கிடையாதுன்னு தமிழிசை சொன்னாங்களே, எதை வச்சு சொன்னாங்க? அப்போ என்ன அர்த்தம்? உங்களுக்கு அப்புறம் எல்லாமே முருகன் காலத்துலேயும் உங்கள் காலத்துலேயும் வந்து சேர்ந்துருக்காங்கன்னு தானே அர்த்தம். ஏன் சார் அது லிஸ்ட்டு வேறு வெளியிட்டார் சார், இரநூத்தி அறுபத்தோரு பேர், அவங்க மேலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கேஸ் இருக்குது, அவங்க பொறுப்பில் இருக்காங்கன்னு லிஸ்ட்டு பட்டியல் முப்பத்தி ரெண்டு பக்கம் புக்கு இருக்குது சார். இதுக்கு பதில் சொல்கிறதுக்கு வக்கில்ல உங்களுக்கு பாஜகவினருக்கு. அவங்க வந்து selvaperunthagai தனிப்பட்ட முறையில் நீங்கள் அவர் எப்படி வேணாலும் டேக்கிள் பண்ணிக்கோங்க. armstrong கொலை வழக்கில் வந்து பாஜக ஒருத்தர் கைதாயிருக்காரு, ஆருத்ரா பேர் அடிபடுதுன்ற விஷயங்கள் வரும்போது அதை பற்றின ஒரு திறந்த விசாரணைக்கு நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துல இருக்க அண்ணாமலை ஏன் திசை திருப்புறீங்க? என்ன பயம் உங்களுக்கு? ஆருத்ரான்ற பேரை ஏன் உச்சரிக்க மாட்டேங்கிறீங்க?
ஏன் உச்சரிக்க மாட்டேங்கிறீங்க?
ஏன் சார் உச்சரிக்க மாட்டாரு?
அதான் சொல்கிறேன், அதில் பாஜகவினர் சம்மந்தப்பட்டிருக்காங்க, நான் உச்சரிக்க மாட்டேன்றாரு அப்படின்னு வந்து எல்லா எதிர்கட்சிகள்லாம் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அதுதான் விஷயம், அடிப்படையான விஷயம். மக்கள்கிட்ட என்ன பேச்சு இருக்குன்னா, அதில் இருக்கிற ஆர் கே சுரேஷோ ஹரீஷ்னு ஒருத்தர் விளையாட்டுத்துறை செயலாளராக இருந்தாராம், அவர் அதை ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டார். இந்த மாதிரி ஆர் கே சுரேஷ், ஹரீஷ் போன்றவரெல்லாம் வந்து பாஜகவோட தொடர்பில் இருக்கிறதுனால மக்கள் வந்து ஆருத்ராவுக்கும் பாஜக பிரமுகர்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா பேசுகிறாங்க. ஆக்சுவலாக நிச்சயம் விஷயம் அது மாதிரி இருக்கிறப்போ நீங்கள் ஏன் வந்து இந்த மாதிரி selvaperunthagai சொன்னப்போ திசை திருப்புறீங்க விஷயத்த? selvaperunthagai ரவுடியா இல்லையான்றது இங்கே முக்கியம் இல்லை. armstrong கொலையில் ஆருத்ரா கோல்டுக்கு சம்பந்த அந்த விஷயங்கள் ஏதாவது அடிபட்டிருக்கா, அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கான்னா இங்கே முக்கியம், அதை விசாரிக்கணும். இப்போ புதுசாக வந்திருக்கிற கமிஷனர் அருண் அவர்கள் கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து சீரியஸாக பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாடு பொருளாதார குற்றப்பிரிவே கூட ஆருத்ரா கோல்டு விஷயத்தை சரியாக விசாரிக்கல சார். ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் சீரியஸாக விசாரிச்சு முக்கியமானவங்களாம் தூக்கி உள்ளே போட்டுக்கணும். அதுவும் போடாதே இருக்காங்க. அது அதில் என்ன பின்னாடி மர்மம் இருக்குன்னு நமக்கு தெரியல. ஆக்சுவலாக அதுவே இன்னும் வேகமாக வேகம் எடுக்கலன்னு தான் என்னுடைய கருத்து. எப்படி கொடநாடு இழுத்துன்னு போகிறதோ அந்த மாதிரி அதையும் இழுத்துன்னு போகிறானுங்க.
லண்டன் முதலீடை பற்றி வந்து அமித்ஷாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு, இனிமே வந்து இடி சிபிஐ எல்லாம் வந்து செல்வ பெருந்தகை வரும், தேவையில்லாம வாயை கொடுத்து மாட்டிட்டாரு செல்வ பெருந்தகைன்னு சொல்கிறாங்களே.
இதெல்லாம் வந்து பாஜகவோட வார் ரூம் கிளப்பி விடுற வதந்திகள் இதெல்லாம். நான் சொல்கிறேன், அவர் வந்து லண்டனில் சொத்து வச்சிருக்கிறது உங்களுக்கு இன்றைக்கி தான் தெரியுமா? இதுக்கு முன்னாடி தெரியாதா? அப்போ உண்மையிலேயே அவங்க சொத்து வச்சிருக்காங்க, நீங்கள் அப்போவே நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே? இது பண்ண பிறகு, இது சொன்ன பிறகு ஏன் நடவடிக்கை எடுக்கிறீங்க? அப்போ நீங்களும் வந்து அரசியல் ரீதியாக எங்கே நம்மளை ஏதாவது தாக்கினால்னா அவன் மேலே நடவடிக்கை எடுத்துக்கலாம்னு இருக்கீங்களா? உண்மையிலேயே யாராவது த முறைகேடாக சம்பாதிச்சு அதில் வந்து பணத்தை வெளிநாடுகளில் சட்டப்பூர்வமாக சட்டவிரோதமாக இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே? இதுக்காக இந்த சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்து இப்போதோ பழி வாங்குற மாதிரி பண்ணீங்கன்னா இதில் தான் சந்தேகம் வருது. ஆக்சுவலாக நீங்கள் இயல்பாகவே ஒரு விஷயத்து மேலே நடவடிக்கை எடுத்தீங்கன்னா, இவர் சொத்து சேர்த்தாங்க, முறைகேடாக சொத்து வாங்கிட்டார் லண்டனில், இல்லை இவர் வந்து ஸ்வீடனில் பணத்தை போட்டு வச்சிருக்காரு, இவர் சுவிஸ் பேங்க்கில் பணத்தை போட்டு வச்சிருக்காரு நீங்கள் சொல்லி நடவடிக்கை எடுத்தீங்கன்னா அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி சம்பவத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கிறீங்கல்ல, அதுதான் சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கும். ரெண்டாவது வந்து இடி போன்ற விஷயங்கள்லாம் வந்து அதுக்கு வாழை ஒட்ட நறுக்கி வச்சிருக்காங்க சுப்ரீம் கோர்ட். உங்களோட செக்ஷன் நைன்டீன் இருக்குல்ல கைது பண்ணுற விஷயம், அதையே வந்து சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்டு நீ இதை ஃபர்தராக எக்ஸாமின் பண்ணுங்கன்னு பெரிய பெஞ்சுக்கு விட்டானுங்க. அதனால் இனிமேலாம் வந்து இடி வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சால் ரொம்ப மோசமான பேரை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வாங்குவாங்க. ஆக்சுவலாக வந்து நீங்கள் இந்த சகட்டு வேலைக்கு ஒரு என்போர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர் தான் நினச்ச பேரை அரெஸ்ட் பண்ணுறதுன்றது இந்த அரசியல் ஆளும் அரசியல்வாதிகள் தவறாக பயன்படுத்துறதுக்கான அதை பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் இனிமேலாம் இடி வந்து ரொம்ப வாலாட்டுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஆனால் அந்த பி பிஜேபியை நம்ப முடியாது. அவங்க கோர்ட்டெல்லாம் மதிக்கிற ஆசாமிங்க கிடையாது. சுப்ரீம் கோர்ட் சொன்ன ரெண்டு மூணு விஷயத்தை அவங்க மதிச்சாங்களா? மதிக்கவே இல்லையே. ஸோ நம்ம பாயிண்ட் என்னன்னா, selvaperunthagai ஏதாவது சட்டவிரோதமாக பண்ணியிருந்தாலும் நீங்கள் நடவடிக்கை எடுங்க. ஆனால் இந்த விஷயம் வந்ததுக்கப்புறம் ஏன் பேசுறீங்க? இது அண்ணாமலை வார் ரூம் கிளப்பி விடுற வதந்தி என்பது என்னுடைய கருத்து.
இப்போ ஒரே நேரத்தில் வந்து அதிமுகவில் யாருக்கும் மெச்சூரிட்டி இல்லை, நான் படிக்க போகிறேன், இங்கே யாருக்கும் மெச்சூரிட்டி இல்லைங்கிறாரு. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் அட்டாக் பண்ணுறாரு, திமுக, நாம் தமிழர், எல்லா கட்சியும் அட்டாக் பண்ணுறதுனால அண்ணாமலையுடைய செல்வாக்கு உயர்ந்துருச்சுன்னு பிஜேபியில் சொல்கிறாங்களே.
சார், எல்லா கட்சியும் அட்டாக் பண்ணுறது வந்து அது ஒரு ஃபோபியா மாதிரி சார். அது எதுக்கு அட்டாக் பண்ண எல்லா கட்சியும்? ஒவ்வொரு கட்சியிலையும் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது சார். உங்கள் பாஜகவில் இவ்வளோ பேர் சமூக விரோதிகள் இரநூத்தி அறுபத்தொரு பேர் இருக்காங்க, அது உங்கள் கட்சி கெட்ட பேர் இல்லையா? அது உங்கள் கட்சிக்கு அது கெட்ட பேர் தானே, இவ்வளோ பேர் ரவுடியாக வச்சுட்டு. சார் நீங்கள் கடந்த ஒரு வருஷம் பேப்பர் எடுங்க சார், தினசரி பேப்பரில் ஏதோ ஒரு இடத்துல பாஜக ஆட்கள் ஏதோ ஒரு குற்றம் பண்ணி கைதாகிறாங்க, கேஸ் வருதா இல்லையா பாருங்கள் சார். நேற்று கூட ஒரு கேஸ் பார்த்தேன் சார், ஏமாத்துற கேஸெல்லாம் பார்த்தேன். பாஜக நிர்வாகி கைதுன்னு போட்டிருக்கான், இல்லை வழக்கு பதிவுன்னு போட்டிருக்கான்.
இல்லை சார், கூட்டம் கூட்டமாக வந்து சேர்கிறார்கள், அதில் யார் எப்படி நான் கண்டுபிடி
அந்த கூட்டம் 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 கூட்டமாக சேர்றவனுக்கு ஏன் பதவி கொடுக்குறீங்க? சேர்ந்தா பரவாயில்ல, பதவி கொடுக்குறீங்கள. அவர் வந்து பாஜக தான் வந்து எந்த ப கட்சியிலையும் இல்லாத பிரிவெல்லாம் பாஜக தான் இருக்குது. என்னென்ன பிரிவெல்லாம் வச்சிருக்காங்க, சிந்தனையாளர் பிரிவு, சிந்தனையை தூண்டுறவர்கள் பிரிவுன்னு பல விஷயங்கள் வச்சுருக்காங்க. அதில் கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த செத்து போன ஆற்காடு சுரேஷோட காதலி பார்த்தீங்கன்னா அவள் வடசென்னையில் பாஜக மகளிர் அணியில் இருக்காளாம். அவள் அவள் கஞ்சா விற்கிறதுல ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க. அது அது வந்து இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா armstrong ஓட ஃப்ரெண்டு பாம் சரவணன், சரவணனோட கா காத மனைவியை யாரோ சொல்கிறாங்க, அவங்களும் பாஜகவில் இருக்காங்க, அவங்க சிந்தனையாளர் பிரிவு தலைவராக இருக்காங்க அப்படின்னாங்க அந்த அம்மா. ஸோ இந்த மாதிரி பாஜகவுடைய தொடர்புகள் இப்படி இருக்கப்போ அதை பற்றி விசாரிக்க சொல்கிறது என்ன தப்பு இருக்குது? நம்ம பாயிண்ட் என்னென்னா, இந்த பாஜக என்னென்னா எழுபது வருஷமாக நாட்டில் ஒன்றுமே நடக்கலை, அப்படி தமிழ்நாட்டில் ஒன்றுமே நடக்கலை, இதெல்லாம் இந்த எழுபது வருஷமாக ஒன்றுமே நடக்கலைன்ற கதையெல்லாம் திருப்பி திருப்பி சுற்றிருந்தாங்கன்னா பாஜகக்காரர் ஓட்டு போட மாட்டாங்க. தமிழ்நாட்டில் வளர்ச்சி இருக்குது. இன்றைக்கி வளர்ந்த மாநிலங்களில் ஐந்து மாநிலங்களில் தமிழ்நாடு ஒன்றா இருக்குது சார். மகாராஷ்டிரா, குஜராத், கர்நாடகா, தமிழ்நாடு. வளர்ந்த வளர்ந்த மாநிலங்களில் இந்த நாலு முக்கியமான மாநிலங்கள் தமிழ் இந்தியாவில் இருக்குது. அது குஜராத் கூட மோடி வந்த பிறகு ஓரளவுக்கு வளர்ந்துருக்கலாம். அந்த குஜராத்தி தொழிலதிபர்கள் அவங்களுடைய முயற்சி ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். ஸோ அதனால் அடிப்படையான விஷயம் என்னென்னா, எழுபது வருஷமாக ஒன்றுமே நடக்கலை அந்த நாட்டில் அப்படின்ற ஒரு விஷயத்தை தொடர்ந்து பாஜக சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஹெச்ஆர் இண்டெக்ஸ் எடுத்துக்கோங்க, மனிதவள குறியீடு, இல்லை ஹெல்த் இண்டெக்ஸ் ஆரோக்கிய குறியீடு எடுத்துக்கோங்க, இல்லை ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு, சிறு குறு தொழிற்சாலைகள், எந்த விஷயத்தையுமே எடுத்துக்கோங்க, தமிழ்நாடு முதல் அஞ்சு இடத்துல இன்றைக்கி இருக்குது சார். இன்றைக்கி ஆக்சுவலாக இந்த வருஷமே இந்த ஜூன் டுவெண்ட்டி ஃபோர் அன்றைக்கி எடுத்த புள்ளி விவரப்படி பார்த்தீங்கன்னா கூட ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அந்நிய நேரடி முதலீடு தமிழ்நாட்டில் ஐந்து மாநிலங்கள் இந்தியாவில் தமிழ்நாடு ஒன்று. பல விஷயங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹையர் எஜுகேஷன் என்ரோல் பண்ணுறதுல தமிழ்நாட்டில் ஐம்பது பர்சன்ட் ரீச் பண்ண போகிறோம் நம்ம. இதெல்லாம் இருக்கிறப்ப நீங்கள் எப்படி தமிழ்நாடு முன்னேறலைன்னு சொல்கிறீங்க? தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை என்ன ஓடுதுன்னா, திமுக அதிமுக மந்திரிகள் மேலே, அந்த பிரமுகர்கள் மேலே ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது. அதை நம்ம நான் மறுக்கலை. அதில் இருக்க ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது. இங்கே பல பேர் ஊழல் பண்ணிருக்காங்க, ஊழல் பண்ணி சிறைக்கும் போயிருக்காங்க, எல்லாமே நான் நம்ம மறுக்கலை. ஆனால் அதுக்குன்னு தமிழ்நாட்டில் ஒரு வளர்ச்சியும் இல்லை எழுபது வருஷமாக நீங்கள் சொல்கிற விஷயம் இருக்குல்ல, அதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியவே முடியாது. அதனால் அண்ணாமலையை பாயிண்ட் என்னென்னா, எல்லா கட்சியும் சகட்டு மாரி அடிச்சு விடுறது, அது வாய்க்கு வந்தது அடிச்சு விட்டா அது வந்து மக்கள் வந்து இவர் ரொம்ப தைரியசாலின்னு நினைப்பாங்க அப்படி. ஆனால் இவர் வந்து மக்கள் இவர் பேசுகிறதெல்லாம் நெகட்டிவாக தான் நினைக்கிறாங்க. இவர் பேச பேச தமிழ்நாட்டில் வந்து பிஜேபிக்கான வாய்ப்பு குறைஞ்சிட்டே இருக்கும். போன வாட்டி ஒரு சீட் கூட வாங்காததுக்கு காரணம் அண்ணாமலையும் ஆளுநரும் தான், ரெண்டு பேரும் தான் காரணம். அவங்க ரெண்டு பேரும் இப்படி வாயை விட்டுனே இருக்கிறதுனால தான் எந்த ஓட்டும் வாங்க மாட்டேன்றாங்க. ஸ்டாலின் சொன்னது கரெக்டு, இந்த தோல்வியிலேருந்து கூட பாடம் கற்றுக்கலன்னு சொன்னாங்களே அது கரெக்ட் தான். இந்த மாதிரியே பேசியிருந்தாங்கன்னா, ஒன்றுமே நடக்கலன்னு பேசியிருந்தாங்கன்னா இன்னும் அடுத்த தேர்தல் இன்னும் தேஞ்சு போவாங்கன்றது என்னுடைய கருத்து.
ஒரே